ஹாய், ஹலோ, வணக்கம் உறவுகளே, வாங்க பேசலாம். இன்றைக்கு பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் நம்முடைய Babies kalaata ஃபேமிலி சார்பாக வாழ்த்துக்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. வணக்கம் வணக்கம் வணக்கம். வணக்கம். யாதும் ஊரே யாவரும் கேளிரண்ணா வணக்கம். ஹாய் கிறிஸ்டிகுமார் வணக்கம். Sweet dreams hi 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 Jeeva, wish you many more happy returns of the data தம்பி. Pass like sister, thank you. சாப்பிட்டாச்சா எல்லாரும்? எப்படி இருக்கீங்க? மதிய வணக்கம். நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? It's okay. Hi Karuppan அண்ணா, மதிய வணக்கம் அண்ணா. லைவ்ல வந்திருக்கவங்க லைக் போடுங்க. நலமா? நலம் நலம் நலம். உங்களை நேம் சொல்லுங்கள். Okay, welcome. சாப்பிட்டாச்சு. என்ன ஸ்பெஷல்? என்ன சாப்பாடு இன்னைக்கு? எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க? ஊருக்கு ஃபோன் பண்ணீங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்களா? Good afternoon. உங்களோட நேம் சொல்லுங்கள். அச்சச்சோ, பார்க்கலடா தம்பி, பார்க்குறேன், லைவ் முடிச்சுட்டு பார்க்குறேன். என்ன, நான் உன்னுடைய பழைய ஷார்ட்ஸ், ஒய்டி ஷார்ட்ஸ்ல போய் தான் உனக்கு இப்போ மெசேஜ் போட்டேன். அபிமன்யு, அருமையான பெயர். Hi Jagadish. Abhimanyu, okay, thanks. அதான் நான் பார்க்கல, அதை நான் பார்க்கல. சரி சரி. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? அம்மா என்ன சாப்பாடு செஞ்சு தந்தாங்க பிறந்த நாள் பையனுக்கு? பிரியாணி. என்ன பிரியாணி? வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? என்ன பிரியாணிடா தம்பி? வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? நாளைக்கு தான் பாயாசம். இன்னைக்கு உள்ளது ஹாப்பியா என்ஜாய் பண்ண, நாளைக்கு உள்ளது நாளைக்கு பேசிக்கலாம், சரியா? Non veg chicken, super super. காலைல கோயில் போனியா? போன் பேசணும். அனைவரும் நலம். சூப்பர் சூப்பர் அண்ணா. வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? மழையா? எங்க இப்ப எங்க இருக்கீங்க?
வெஜ் இறங்காது இன்னைக்கு. ஆமா, அது எப்படி இறங்கும்? ஓகே சிஸ்டர், ஆஃபீஸ்ல இருக்கிறேன். ஓகே ஓகே, ஈவினிங் பார்க்கலாம். Thank you so much. லைவ்ல இருக்கவங்க லைக் போடுங்க. நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க உறவுகளே. ஹாய். வேலை நல்லா போகுது. மழை அப்பப்ப வருதுப்பா. அதனால் கொஞ்சம் வேலை டிஸ்டர்ப் ஆகுது. ஓகே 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 அண்ணா. ம். ஓகே. என்ன சிரிப்பு ஜீவாவுக்கு? பாய் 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 கிறிஸ்டி குமார், வணக்கம். மீண்டும் இரவு லைவ்ல சந்திக்கலாம். டிபி பாரு. புல்லட்டா? அப்படி போடு அப்படி போடு. மாசு மாசு, செம்ம மாசு போ. வந்தாதான் ஜீவாவை கையில புடிக்க முடியாது நீ. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் காமிச்சியா? ஐயோ சிரிப்ப பார். ஹாய் பிரியா, வணக்கம். காமிச்சு என்ன சொன்னாங்க? ட்ரீட் கேக்கலையா? சூப்பர்னு சொன்னாங்களா? Okay okay okay. Treat கேட்டிருப்பாங்களேடா தம்பி. அடப்பாவி, டீ பண்ணுமா வாங்கிக்கிட்டாங்களா மொத? ஹாய் ஸ்ரேயா பிரிஸ்டலா, ஹாய் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் live வர உறவுகள் நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
லைவ்ல இருக்கவங்க கமெண்ட்ஸ் ப்ளீஸ். லைக் போடாத உறவுகள் லைக் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வெளில எங்கேயும் போறியாடா? பைக்ல யார ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு போனேன்னு சொல்லுக்கா. அம்மா. அம்மாவை தானே? அம்மாவையா அக்காவையா? எனக்கு தெரிஞ்சு காலையில அக்காவை தான் கூட்டிட்டு போயிருப்ப ஒர்க் போகையில. ஹாய் அக்கா. ஹாய் சித்ராம்மா, ஊருக்கு போயாச்சா? Evening movie. தப்பு. அப்போ கேர்ள் ஃப்ரெண்டா? ரெண்டும். அம்மாவையும் அக்காவையுமா? இல்ல அம்மாவையும் கேர்ள் ஃப்ரெண்டையுமா? அக்காவும் லீவு. ரைட்டு. சித்ரம்மா ஊருக்கு போயிட்டீங்களா? எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டே இல்லை. அச்சோ. போயிட்டே இருக்கேன்க்கா, இன்னும் 1 ஹவர் ஆகும். ஓகே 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 சித்ராம்மா, பார்த்து போயிட்டு வாங்க. சாப்பிட்டீங்களா? அவங்கள கூட்டிட்டு போனதுக்கு எங்க அம்மா கோவப்பட்டாங்க. நான் தானே உனக்கு பைக் வாங்கி கொடுத்தேன், ஏன் ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு போக மாட்டியான்னு. யார கூட்டிட்டு போன? ரவுடி பாய் சித்ரா அம்மா. ஐயோ, இந்த ஐடி ஏற்கனவே பார்த்துருக்கேனே. ரவுடி பாய். ஐயோ, மறந்து போச்சே. ஹாய், வணக்கம். யாரா இருக்கும்? யாரு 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 யாரு?
மார்னிங் இருந்து சாப்பிடவே இல்லக்கா. டீ குடிச்சிட்டு ஒரு வடை சாப்பிட்டேன். ஏன் சாப்பிடல? ஏ ஸ்ரீதர் அண்ணா, ஸ்ரீதர் ப்ரோ ஹாய். வந்தாங்க, நேத்து வந்தாங்க. என்ன வெட்கம் ஜீவா? சித்ரா அம்மாவா? ஸ்ரீதர் ப்ரோ சித்ராம்மா. ஹாய் விஜயகுமார், ஹாய், ஹலோ, வணக்கம். நான் வளர்க்குற குட்டி கேட் அக்கா. அடப்பாவி, இதெல்லாம் எனக்கு எப்படா தெரியும்? ஸ்ரீதர் ப்ரோ சாப்பிட்டீங்களா கேட்டேன். நீங்க ஐயோ சாப்பிட்டேன் அண்ணா, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். வீட்ல இருந்து வரும்போதே சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். கவனிக்கல அண்ணா, சாரி. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல் பண்ணீங்க? லைவ்ல இருக்கவங்க லைக் போடுங்க. எப்படி போயிட்டு இருக்கு ஸ்ரீதர் ப்ரோ? ஜாயின் ஆகவே இல்லை. டிராவல் டைம் சாப்பிட பிடிக்காதுக்கா. எப்போ ஊருக்கு போனாலும் இப்படித்தான். ஐயையோ, ரொம்ப கஷ்டம். அதான் ஃபர்ஸ்ட் பைக்ல வந்துச்சு. அதான் அம்மா அட பாவி, அப்ப ஏன் கோவப்படாம அக்காவை ஏத்திட்டு போனா கூட பிரச்சனை இல்லை. ஒரு பூனை குட்டி ஏத்திட்டு போயிருக்க பத்தியா? உன்னை என்னத்த சொல்ல? ஜீவா ஜீவா. அக்கா வையும் தங்கச்சியும் இன்னும் பைக்ல ஏத்தல. செகண்ட் அம்மா ரைட்டு. ஏன் இன்னைக்கு அக்காவுக்கு என்ன leave? My sweet bike. ஏதோ நேம் எழுதிருக்கியா? சாமி பேரு இல்ல வேற ஏதாவது ஸ்லோகம்?
ஏதும் எழுதல இனிதான். Okay okay. நீங்க சாப்ட்டீங்களாக்கா? என்ன சாப்பாடு? இன்னைக்கு நான் வீட்ல தக்காளி சாப்பாடு சித்ராம்மா. போயிட்டு எப்ப ரிட்டனு?